உலகெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது தனுசு டுடே ராசி பலன் நிகழ்ச்சியில் நாம் பிரத்யேகமாக தனித்துவமாக தனுசு ராசிக்கென்றே தினப்பலன்களை கண்டு வருகிறோம். இதுவரை நீங்கள் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதனால் நமது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையும். இன்று 30/5/2021 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தனுசு ராசி பலன்களை பார்ப்போமா நண்பர்களே? இன்றைய நமது தனுசு ராசி கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது 5 குடைய செவ்வாய் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வலுப்பெற்றுள்ளது. இன்று நீங்கள் மனம் பரவசமடையும்படியான ஒரு செய்தியை கிடைக்கப் பெறுவீர்கள். அது நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த செய்தியாகவும் இருக்கலாம், அல்லது நீங்கள் எதிர்பாராத ஒரு நல்ல செய்தியாகவும் இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சிறந்த வேலைவாய்ப்பினை இன்று பெறுவதற்கான யோகம் உள்ளது. மேலும் பதவி உயர்வை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் இன்று ஒரு நல்ல செய்தியை கிடைக்கப்பெறும் வாய்ப்புகள் உள்ளன. இன்று உங்கள் குழந்தைகளின் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் குழந்தைகளுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான செட்டில் ஆவதற்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. உங்கள் குழந்தைகளின் வாழ்க்கை செட்டில் ஆகும் அளவிற்கு ஒரு நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இன்று தனுசு ராசிதாரர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. உங்களது குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்கும் சில நல்ல விஷயங்கள் இன்று நடந்துவிடும். நீங்கள் திருமணம் செய்வதற்கான முயற்சிகள் செய்து கொண்டிருந்தாலோ அல்லது உங்களது குடும்பத்தில் யாருக்கேனும் திருமண வாய்ப்புகளுக்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தாலோ கண்டிப்பாக அது இன்று நிறைவேறக்கூடிய ஒரு யோகமான நாளாக உள்ளது. இதுவரை திருமணத்தில் இருந்த தடைகள் நீங்கி நீங்கள் ஒரு நிச்சயதார்த்தம் அல்லது திருமணத்திற்கான தேதியை குறிக்கும் அளவுக்கான ஒரு நல்ல யோகத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு இன்று சற்று கவலைகள் இருந்தாலும் இறை வழிபாடுகள் மூலமாக உங்களது மன நிம்மதியை பெற முடியும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று பிறருக்காக பணம் கொடுக்கல் வாங்கலை செய்ய வேண்டாம். யார் கடன் வாங்கவும் நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளாதீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று குடும்ப நிம்மதியை பெறுவர். பண வரவு திருப்திகரமானதாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று சொந்த நலனில் உடல் நலனில் அக்கறை தேவை. மேலும் உங்களுக்கு சிறந்த நன்மைகளை பெற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் ஆரஞ்சு. உங்களுடைய இன்றைய அதிர்ஷ்ட எண் 7. Thank you friends, have a good day. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு சப்போர்ட் செய்யவும், மேலும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். இது எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக அமையும். மீண்டும் நாளை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.